ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உபயராசி கன்னிராசி. நிபுணயோகம் பெற்றவர்கள், மகா சாத்வீக தன்னம்பிக்கை பெற்றவர்கள், கவர்ச்சியானவர்கள், காந்த கண்களை உடையவர்கள், இனிமையாய் பேசும் இன்மகாய் பேசும், அனைவரை ஆதரிக்கும் காந்த கவர்ச்சி கொண்டவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இவர்கள் ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதமும் சித்திரை நட்சத்திர சாரமும் அஸ்தம் நட்சத்திர சாரத்திலும் பிறந்தவர்களும் பலர் இருந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இவர்கள் ஒரு கலை கூட்டத்திற்கு தலைவனாகவும் ஒரு நிபுணயோகம் பெற்ற மகா கம்பெனிக்கு நிர்வாக அதிகாரியாக இருந்து அதை ஏற்றி நடத்தும் மகா வல்லமை பெற்றவர்களாகவும் மகா தைரியசாலியாக இருக்கின்றார். இவர்கள் ராசிதான் புதன் பகவான் அதி உச்சம் அடையும் நிபுண யோகம் பெற்றவர்களால் தைரியசாலிகளாகவும் மிகவும் நுட்ப வாய்ந்த உலகத்தை உள்ளங்கையில் ஆட்டிக்கிறது படைக்கும் அபூர்வ தனயோகம் பெற்றவர்களாகவும் இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் பலரும் இருந்த வண்ணம் இருக்கின்றார்கள் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை கடந்த ஒம்பது மாத காலங்களில் ஏறுமுகமும் இறங்குமுகமும் இருந்த வண்ணம் தான் இருந்தன. ஆனால் இரண்டு நாட்களுக்கு முன்பாக வரும் குருவின் அதிசார பயிற்சி உங்கள் ராசிக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு சொந்தக்காரரும் ஏழு என்ற கூடிய இரண்டு கேந்திரத்திற்கு சொந்தக்காரர் குரு பகவான் பத்தில் இருந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை நசுக்கிறாலும் வரும் எண்பத்தி ஆறு நாட்களுக்கும் டிசம்பருக்குள் உங்கள் வாழ்க்கையில் புது பொலிவு, புது மிகப்பெரிய சுக சுகஸ்தானாதிபதி பதினொன்றாம் வீட்டில் அதி உச்சம் பெற்றால் உங்களுக்கு தன்னம்பிக்கை பெருகும், சாதுரிய யோகம் பெருகும், மழை போல் பணம் குவியக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்கள் வரலும் அஷ்டலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் பண்ணக்கூடிய நேரம் ஏற்படும். ஏனெனில் இந்த க அதிசார குரு என்பது எண்பத்தி ஆறு நாட்களில் வருவதனால் இந்த நம்ம கன்னிகா ராசிக்கு மிகப்பெரிய அதிசயமான சம்பவங்களும் தரமான நிகழ்வுகளும் இவர்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அவருடைய விசேஷமான ஐந்தாவது பார்வை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகமனையை பார்க்கும் பொழுது முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் செய்கின்ற முயற்சிகள் ஐநூறு மடங்கு அளவில்லாத தனயோகமும் கிடைக்கப் போகுது. நீங்கள் செய்கின்ற காரியம் அனைத்து விருத்தியாக போது. மண்மனை ஸ்திரச்சக்தி யோகத்தினாலும் உங்களுக்கு லாட்ரி யோகத்தினாலும் உங்கள் சிறிய தூர பயணத்தினாலும் உங்களுக்கு மிகப்பெரிய மலை போல் பணம் குவியக்கூடிய நேரங்கள் ஏற்படுகிறது. ஏற்கனவே நான் இங்கே வாங்கி போகிற லேண்ட்ஸ் என்று சொல்லி சொத்தின் மதிப்பெல்லாம் திடீரென்று பல லட்சம் ரூபாய் மாறக்கூடிய நேரங்களும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் ராஜாவை சிம்மாசனத்தில் அமரக்கூடிய நேரமும் இந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் தருகிறார். அந்த குரு பகவானை ஏழாவது விசேஷ பார்வை உங்களுடைய ராசிக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய மகர ராசியை பார்க்கும் பொழுது பூர்வ புண்ணியத்தின் மகிமையாக உங்களுக்கு குல தெய்வத்தின் குருவர்களால் உங்களுக்கு தெய்வங்கள் நிஷ்டமாக பேசும் தன்னம்பிக்கை ஏற்பட போகிறது. குலதெய்வத்தின் குருவர்களால் சிலருக்கு ஆண் குழந்தை மகவு கிடைக்கப் போகிறது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு. மேலும் இந்த குலதெய்வத்தின் குருவர்களால் உங்கள் லாட்டரி யோகம் புதையல் யோகம் அடிக்கப் போகிறது. குழந்தைகள்லாம் நல்ல தரமான சம்பவங்களும் நல்ல குழந்தைகளால் மிகப்பெரிய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அவருடைய ஒன்பதாவது விசேஷ பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லி கேந்திரஸ்தானமான உங்கள் ராசிக்கு ஏழி உள்ள கண்டச்சனியாகிய சனி பகவானை பார்க்கும் பொழுது சனி பகவானுடைய தாக்கங்கள் தொண்ணூறு நாட்களுக்குள் குறைந்து இந்த தொண்ணூறு நாட்கள் மிக யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரமும் காலமும் வந்துவிட்டது சகோதர சகோதரிகளே. அதனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் எதை பற்றி சிந்தி உங்களுடைய எண்ணங்களை வளப்படுத்துங்க. உங்கள் எண்ணங்களை துரிதப்படுத்துங்க. செய்த காரியங்களை இன்னும் பல மடங்கு முயற்சி படுங்க. நீங்கள் வெற்றி மேல் வெற்றி பெற்று அந்த மிகப்பெரிய ஐஸ்வர்ய தனயோகம் கிடைக்கக்கூடிய உங்களுக்கு ஸ்ரீ ரங்கநாதர் உங்களுக்கு அளவில்லாமல் தனயோகத்தை கொடுக்க மிகப்பெரிய சாதுரியம் கொண்டவராக இருக்கின்றார். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் கேது பகவானும் ஆறாம் வீட்டில் ராகு பகவான் இருக்கிறது அஷ்டலட்சுமி தனயோகமாகும். இந்த காலகட்டங்களில் தனலட்சுமி, தானிலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்ய லட்சுமி கடாட்சங்களும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கப் போகுது. அரசாங்கத்தின் ஆதரவு, சுற்றத்தின் ஆதரவு, தானிய ஆதரவு, சொர்ணேஸ்வரியம், வாகனேஸ்வரியம், ஆலடேஸ்வரியம் உங்களை நோக்கி வரப்போகுது. மேலும் உங்கள் ராசிக்கு சனி பகவான் ஏழில் உள்ள கண்டச்சனியாக இருப்பதனாலும் இந்த குரு பகவானின் பார்வை இனிமேல் கிடைப்பதனால் தாக்கங்கள் குறைந்து மிகப்பெரிய நோக்கங்களாக மிகப்பெரிய இயக்கங்களாக உங்களுடைய காட்சிகள் மாறப்போகுது. உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய யோகங்கள் உங்களை பெருகி வருகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டத்தில் நகர் நிகழ்வு இனிமேல் உங்களுக்கு வருவது பன்னிரெண்டு வருடமாகும். இந்த பன்னெண்டு வருடத்திற்கு ஒரு முறை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய தொண்ணூறு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வாழ்வின் உச்சத்தின் நாளாக, மிகப்பெரிய வாழ்க்கையின் மிகப்பெரிய யோகத்தினாலாக மாறுகிறது. தனக்காரன் பெரும் பணக்காரன் லாபத்தில் அதிஉச்சம் அடையும் பொழுது உங்களுக்கு யோகங்கள் பல கிடைத்து திடீரென பணக்காரராகிய ராஜயோகமும் கிடைக்கும். சிலருக்கு அரசியல் இயற்கை தொண்டராக இருப்பவர்களுக்கு திடீரென்று ராஜயோக பதவிகளும், அரசியலில் அரசியலில் தலைவராக இருப்பவருக்கு மிகப்பெரிய ராஜாங்க பதவிகளும் விஸ்தாரமான மந்திரி பதவியும் கிடைத்து மிகப்பெரிய ஆளுயர்த்து வரப்போகிறாங்க.
சிலருக்கு தொழில் தொழில் ஆதி தொழிலதிபர்களுக்கு தொழில் நிலையை தமிழகம் மட்டுமில்லாமல் வெளி மாநிலம் மற்றும் வெளி மா நாடுகளுக்கும் பிரான்சஸ் நிறுவக்கூடிய நிலவு உங்களுக்கு பணம் குவிய போகுது. சில நண்பர்கள் இணைந்து நல்ல தொழில் ஸ்தானமான உங்களுக்கு மிகப்பெரிய ஸ்தா ஸ்தாபனங்களை நிர்வகிக்க நிர்வகிக்கக்கூடிய காலங்களும் இந்த நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய நேரங்களும் இந்த காலகட்டங்கள் அமையும். இந்த காலகட்டங்கள் நீங்கள் எந்த தொழிலை தொடங்கினாலும் அது பல தலைமுறைக்கும் வரக்கூடிய நேரம் ஏற்படும். அதனால் இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் இந்த அஷ்டலட்சுமி லோகமான ஆறில் ராகு வரும் காலங்களில் நீங்கள் எந்த தொழிலையும் நீங்கள் தொடங்கலாம். அதிசார குருவில் தொடங்கும் போது ஆதாயங்கள் பல குவிந்து நாடாளு மன்னராக பேர்ப்புகள் போற்றும் தென்னமனாக வரக்கூடிய யோகம் கிடைக்கிறது. பிரியமான சகோதர சகோதரி, இந்த காலகட்டங்களை முடிந்தால் உங்கள் தனஸ்தானாதிபதி யோகஸ்தலம் ஒன்பதுக்குரிய பாக்கிய யோகஸ்தலம் என்று அழைக்கப்படும் திருச்சூர் ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயம் சென்று ரங்க ஒரு வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆறு டு ஏழு சுக்கிரகோரையில் சென்று ரங்கநாதருடைய பாத தரிசனத்தை பார்த்து ஓம் ரங்கநாதரை போற்றி, ஓம் சுக்கிர பகவானை போற்றி என்று மனமகிழ்ந்து அங்கிருந்து நீங்கள் தாயாரையும் வழிபட்டு சக்கரத்தாழ்வார் கடாழ்வார் ஸ்ரீ ராமானுஜ சன்னதியை வழிபட்டு வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகமும் பலவித நோக்கங்கள் நிறைவேறக்கூடிய தனயோக பணயோக அமைப்புகள் கிடைக்கும். மேலும் நீங்கள் குரு பகவானின் ஆதிக்க யோகம் தனயோகம் கிடைக்க தஞ்சாவூர் மாவட்டம் திட்டை வஜிஷ்டேஸ்வரர் ராஜகுருவாக இருக்கும் அந்த ராஜகுருவை ஒரு வியாழக்கிழமை சென்று நீங்கள் அந்த குரு பகவானுக்கு பட்டாடை சாத்தி இனிப்பு பதார்த்தங்களையும் கொண்டக்கடலை மாலையும் சாத்தி அவரை நேருக்கு நேராக நின்று வழிபட்டு ஓம் பருசபத்மஜாய வித்மஹே குருணிகஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரம் சோதயாத்து என்று நீங்கள் மனதார வழிபடும்போது அப்பன் உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு மெகா தனயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். மேலும் நீங்கள் ராகு பகவான் உங்களுக்கு அஷ்டலட்சுமி யோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார் அல்லவா? அதனால் இந்த இந்த காலகட்டம் இந்த தொண்ணூறு நாட்கள் டிசம்பர் முப்பதுக்குள் நீங்கள் அவசியம் மிகப்பெரிய பணக்கார யோகஸ்தலம், மிகப்பெரிய பூலோக பெருந்தளத்தை வாரி குவியக்கூடிய ஸ்தலம் என்று அழைக்கப்படும் கும்பகோணம் திருநாகேஸ்வரம் ஸ்ரீ ராகு பகவான் ஆலயம் சென்று ராகு பகவான் தன் இரு மனைவியருடைய சந்தோஷமாய் காட்சி கொள்ளும் ஸ்ரீ நாகக்கண்ணி ஸ்ரீ நாகவல்லியை ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள் ராகு கால வேளையில் அந்த ராகு பகவானுடைய இந்த கண்கொள்ளா காட்சியான இந்த பாலாபிஷேகத்தை பார்த்து அவருக்கு முன்பாக இந்த சுலோகத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி வாருங்கள். வாறு சேரிடுமாள் முன்னம் பாடவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதம் அற்று பின்ன நாகத்தின் உடல் உருண்டன் நட்சிரம் பார்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சுபாய் ரட்சுபாஹே என்று மனதார அப்பனை ராகு பகவானை வழிபட்டு ராகு பகவான் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான தனயோகத்தை கொடுப்பது உறுதி. இந்த காலகட்டங்களில் உங்கள் தனாதிபதியாக யோகாதிபதியாக இருக்கும் சனீஸ்வர பகவானை திருநள்ளாறு சேத்திரம் சென்று நலத்தீர்த்தத்தில் நீராடி அவர் நேருக்கு நேராக நீங்கள் யோகக்காரன் என்று அழைக்கப்படும் சனி பகவானை பார்க்க இருபத்தி ஆறு கருங்கோலை மலர்களால் அர்ச்சித்து சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ என் அருள் தாத்தாம் இச்சகம் வாழ என் அருள் தாத்தா சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று நீ மனதார வழிபட்டு வரும்போது உங்கள் யோகங்கள் பல கிடைத்து யாங்கள் செய்தற்குரிய பலனும் இந்த சனி பகவானை பார்க்கும் பொழுது பதவி யோகமும் பணக்கார யோகமும் நீடித்த ஆயுள் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய ராஜாவாய் மாற்றி விடுவார். உங்கள் மூன்றுக்கும் எட்டக்கூடிய செவ்வாய் பகவானை இந்த அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி வரும் பயிற்சியால் தன்னுடைய மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்று குரு பகவான் பார்வை கிடைக்கும் போது உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் நானூறு மடங்கு மேல் பலன் கிடைக்கக்கூடிய நேரம் ஏற்படும். முடிந்தால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் வைத்தீஸ்வரன் கோவில் என்று அழைக்கப்படும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள வைத்தீஸ்வரன் கோவில் என்று அழைக்கப்படும் இந்த செவ்வாய் ஸ்தலம் சென்று அங்குள்ள அங்காரகனுக்கு நீங்கள் துவரை மாலை சாற்றி அவரை நேருக்கு நேராக வழிபட்டு அங்குள்ள முத்துக்குமார சுவாமியை முருகப்பெருமானையும் தையல்நாயகி அம்பாவையும் வைத்தீஸ்வரநாதரையும் வழிபட்டு அந்த அங்காரனுக்கு நேருக்கு நேரண்டு சிறப்புருமணியே செவ்வாய் தேவே குறவிலாதருள்வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு என்று மனதார நீங்கள் வழிபட்டும் பொழுது அங்காரக பெருமானும் உங்கள் வாழ்க்கையில் அங்கங்கள் குறைகள் இருந்தாலும் தங்கங்கள் உங்களுக்கு பெருகக்கூடிய நேரங்களும் யோகங்கள் பல வரக்கூடிய யாங்கள் கொடுத்து மிகப்பெரிய தனயோக பட்டியலி அஷ்டலட்சுமி கிராட்சிகளுடைய மிகப்பெரிய ராஜாவாய் இந்த தொண்ணூறு நாட்களுக்குள் இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.